அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி அருள் பிரகாச வள்ளலார் திருவடிகளே வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஓம் அரங்கமகா தேசிக சுவாமி திருவடியிலே போற்றி. ஓம் மாணிக்க வாசகர் திருவடியிலே போற்றி. ஓம் திருஞான சம்பந்தர் திருவடியிலே போற்றி. அன்பார்ந்த பெரியோர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று அமாவாசை. இன்று சித்தர்கள் சொன்னது பாசிப்பயிறு வந்து வெல்லத்தில் ஊற வச்சு சர்க்கரை போட்டு ஊற வச்சு பிற பறவைகளுக்கு கொடுத்தாக்கா நல்லது. பார்த்துங்க, அதான் அது. இது வழங்குறது வந்து அகத்தியர் சன்மார்க்க சங்கம், ஓங்காரக்குடி, ஓங்காரக்குடி, துறையூர், திருச்சி மாவட்டம்.